எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு ஹெல்த்தியான கீரை அறுவடை பண்ண போகிறோங்க. இது பேர் வந்துட்டு பசலைக்கீரை. இது யாருக்கெல்லாம் தெரியும்னு தெரியல. பசலைக்கீரை சில பேர் பருப்பு கீரைன்னு கூட சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா நான் கிராமத்துலேருந்து ஒன்று தாங்க எடுத்துகிட்டு வந்துட்டு வச்சேன். அது பார்த்திங்கன்னா அது இப்போ எல்லா தொட்டிலையும் அதுவே அது பூ பூத்து அந்த பூவுலேருந்துட்டு விதைகள் வந்து தெரிச்சிட மாட்டிருக்கு. நிறைய தொட்டியில் பார்த்திங்கன்னா அங்கங்கேயும் முளைச்சிருக்குதுங்க. நான் அப்பப்போ அப்படியே உடச்சி எடுத்துப்பேன். இதை உடச்சி எடுத்தாலே போதும். ஏன்னா திரும்பி நல்லா தலை தலை துளிர் வந்துடும். பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நல்லா ஹெல்த்தியான கீரைங்க இது. கூட்டு பண்ணலாம், பொரியல் பண்ணலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒவ்வொரு தொட்டியில் இருக்கிற எல்லாத்தையும் உடச்சி உடச்சி எடுத்துட்டேன். திரும்பி பார்த்திங்கன்னா இது ஒரு 2 வாரம் கழித்து பார்த்திங்கன்னா சும்மா தலை தலைன்னு வந்துடுங்க. ஏன்னா இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரக்கூடிய ஒரு கீரை. அதை பாருங்கள், இந்த பூவெல்லாம் அப்படியே காஞ்சி இதில் இருக்கிற அது விதைகள் வந்து அப்படியே தெரிச்சிரும் போல். நிறைய தொட்டியில் பார்த்திங்கன்னா இந்த கீரை வந்துட்டு அப்பப்போ முளைச்சிருக்கும். ஸோ நானும் அதை பிடுங்கி எறிய மாட்டேன், ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்களும் இந்த மாதிரி ஒரு கடையில் வாங்கினாலும் சரி, அல்லது ஒரு கிளை கிடைச்சாலும் சரி, தொட்டியில் வச்சு பாருங்கள். அதை வச்சு பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போயும் வருஷம் ஃபுல்லாக இந்த கீரையை பயன்படுத்திக்கலாம். பிடித்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.